22 அக்டோபர் 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ குறுகிய வரம்பு இருந்தும் ஏற்பாட்டு மனநிலை தொடர்கிறது. தினசரி விளக்கப்படத்தில் டோ 46,927 இல் திறக்கப்பட்டது. நடுநிலை விலை MLP 46,858 மற்றும் பிவோட் 2 நெருக்கமாக 46,936 இல் அமைந்துள்ளது. OP மற்றும் பிவோட் 2 இடையேயான இந்த இறுக்கமான சீரமைப்பு தற்போதைய வரம்பின் மேல் பட்டையில் ஒருங்கிணைப்பு மண்டலம் உருவாகுவதை குறிக்கிறது. குறியீடானது பிவோட் 2 கீழே முறிந்தால் MLP 46,858 நோக்கி ஒரு குறுகிய கால பின்னடைவு ஏற்படக்கூடும். கண்காணிக்க வேண்டிய அடுத்த முக்கிய கீழ்நோக்கிய நிலை KTR 1 ஆகும். இது 46,751 இல் அமைந்துள்ளது. இது அருகிலுள்ள KCB 46,757 உடன் சேர்ந்து ஒரு வலுவான இணைவு மண்டலத்தை உருவாக்குகிறது. இது உறுதியான இன்ட்ராடே ஆதரவாக செயல்படக்கூடும். மேல்நோக்கி டோ மீண்டும் உந்தத்தை பெற்று க்கு மேல் வணிகம் செய்தால் 47,103 இல் உள்ள KTR 1 உடனடி இலக்காக இருக்கும். இது இன்றைய எதிர்பார்க்கப்படும் நகர்வின் மேல் எல்லையை குறிக்கிறது. KSI மற்றும் KCX இரண்டும் ஏற்பாட்டு நிலையில் உள்ளன. இது சந்தை மனநிலை இன்னும் திரவமயமாக்குவதை விட திரட்டுதலின் பக்கம் சாய்வதை குறிக்கிறது. முந்தைய எல்லின் டிரேட் செட்டப் ரத்து செய்யப்பட்டது. இது பெரிய அளவிலான பொறி அல்லது திரட்டல் கட்டம் இப்போதைக்கு முடிந்துவிட்டது என்பதை குறிக்கிறது. உந்தம் நிலையானது மற்றும் வாங்குவோர் இன்னும் மேலாதிக்கம் வகிக்கிறார்கள். ஆனால் அடுத்த கட்ட உயர்வை மீண்டும் தூண்ட 47,100க்கு மேல் ஒரு தெளிவான முறிவு தேவை. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.